வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதாவது பெங்களூர் தொழில்நுட்ப வல்லுநர் அதுல் சுபாஷ்னு ஒருத்தர், அவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டார் சமீபத்தில், சில நாட்களுக்கு முன்பு. அப்போ அது சாகிறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி நாலு பக்கத்துக்கு ஒரு நோட் எழுதியிருக்காரு. அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனையாகி பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த அம்மா டெல்லியில் வேலை பார்க்குறது போல், இவர் பெங்களூரில் இப்போ வேலை பார்க்குறாரு. ஒரு ஒரு பையன் பையன் வந்து இப்போ மனைவியோட, இவருடைய மனைவியோடு இருக்கிறதாகவும், இவங்க கல்யாணம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மறு வருஷம் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்துருக்குது. இவருக்குள்ள குடும்ப பிரச்சனை. இப்போ வந்து அவர் ஜீவனாம்சம் கேட்டு கேஸ் நடந்திருக்குது. இதுதான் பேக்ரவுண்ட். இதை பற்றி அவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த கேஸில் முதல்ல அவள் என்ன சொல்லியிருந்திருக்கிறா, வரதட்சணை கேட்டு அந்த மனிதர் பத்து லட்ச ரூபா வரதட்சணை கேட்டு இம்சை பண்ணார். அந்த கொடுமையின் அதிர்ச்சி தாங்காமல் தான் அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கா. அப்போ மாமனார் இறந்ததுக்கு காரணம் இவர் தான். அது வந்து அகெயின் இவருடைய ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தபோது, அப்போது கோர்ட்டில் விசாரிக்கும்போது குறுக்கு விசாரணையில் வந்து அவர் இயல்பாக அவர் ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் இறந்ததுனால தாங்கிறத வந்து இவர் ஒத்துன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு. இது கோர்ட்டில் நடந்ததுன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவ அந்த அந்த பெண்மணி வந்து பொய் குற்றச்சாட்டு சொல்கிறதுல ரொம்ப தேர்ந்தவள். நம்ம இப்போ நிறைய பார்க்குறோம், அதை என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன். இந்த கேஸை முத பேசிக்கணும். அப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஏற்கனவே நாற்பதாயிரம் ரூபா மெயின்டெனன்ஸ் குழந்தை கொடுக்க சொல்லி உத்தரவு இருந்திருக்குது. ஜீவனாம்சம் குழந்தை பராம குழந்தை பராமரிப்புக்கு மாதம் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்கணுங்க. இந்த மெயின்டெனன்ஸுங்கிறதே வந்து ஒரு குடும்பம் பிரிந்தது என்றால் அந்த மனைவி சட்டப்பூர்வமாக பிரியும் போது அந்த அந்த மனைவிக்கு ஜீவனாம்சம் அவங்க அவங்களால ஏர்ன் பண்ண முடியாது, அவங்களால சம்பாதிக்க முடியாது. அவங்க ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னா கட்டாயம் கொடுக்கணும்லாம் அங்கே இல்லை. அதே மாதிரி குழந்தைகளை பார்த்துக்கிறது, குழந்தை பராமரிக்கிறது கொடுக்குறது. அதாவது கணவன் சம்பாதிப்பதில் அவருடைய தகுதிக்குள் கொடுக்கணுங்கிறது சட்டம். பட் அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்னால், அடல்ட்ரி குற்றச்சாட்டு இருந்ததுன்னா கிடைக்காது, மெயின்டெனன்ஸ் கிடைக்காது. காரணமே இல்லாமல் விட்டு போயிருந்தாங்கனாலும் கிடைக்காது. இது மற்றபடி ஹராஸ் பண்ணி ஒதுக்கிட்டாங்க அந்த மாதிரி வரும்போது வந்து கொடுக்குறது சட்டம். சரி, இப்போது இந்த பெண்மணி வந்து தனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு கேட்டு, அப்புறம் மொத்தமாக ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக ஒரு கோடி வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு கேஸ் நடந்திருக்குது. இந்த இறந்து போன மனிதர் ஜட்ஜுக்கிட்ட, ஜட்ஜும் இவர் சொல்கிறத பார்த்தா அதுவும் ஒரு பெண்மணியாக தெரியுது, அந்த அம்மாட்ட இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டு இவங்க சொல்கிறதில்ல கணவன்மார்கள் உயிரோடவே இருக்க முடியாத அளவுக்கு ஆகி போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தை கோர்ட்டில் சொன்னதாகவும், அப்போ நீ மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாத நீ எல்லாம் உயிரோடு இருக்கிற நீ செத்துரு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரிந்து போக போயிருக்கிற மனைவி ஜட்ஜி முன்னாடி பேசுனதாகவும் அப்படி கத்துனதாகவும் அதை கேட்டுக்கிட்டு ஜட்ஜி ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு விட்டாங்களாம். என்ன கொடூரமானது, சாக சொல்கிறதுக்கு அவளுக்கு என்ன உரிமை இருக்குது? சரி, அந்த மாதிரி நடந்ததாகவும் இவர் அந்த இதில் சூசைட் நோட்டில் எழுதியிருக்கிறார். அப்புறம் அதில் அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இப்போ ஒரு கோடி ரெண்டு கோடி மொத்தமாக கேட்குறாங்க, இல்லைன்னா மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு இப்படி கேட்டுருந்துருக்குறாங்க. இது கேஸ் நடக்குது. அந்த ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜி வந்து இந்த மனிதர்கிட்ட தனியாக கேட்டு அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் கேட்டதாகவும், அப்படி இருந்தால் உனக்கு ஜாதகம், அதாவது சுமூகமாக இருக்கிற மாதிரி உனக்கு தீர்ப்பு நான் உத்தரவு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு லட்சம் லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் எழுதி வச்சுருக்கிறாரு. ச தூக்கு போட்டு சாகிறதுக்கு முன்னாடி தற்கொலை. சரி, இது இதன் அடிப்படையில் இந்த பெண்மணி ஏற்கனவே பொய் குற்றச்சாட்டு போட்டு கேஸ் நடத்தியிருக்கிறதும் இருக்கும். அது வந்து ரெக்கார்ட்லேயே இப்போ பார்த்தா தெரியும். அந்த மாதிரி இவர் சூசைட் நோட்டில் எழுதியிருக்கிறது ஏற்கனவே இந்த மாதிரி நடந்ததா, அதில் அவள் அப்பா இறந்ததுக்கு காரணம் வந்து அதிர்ச்சியால் இவர் பத்து லட்சம் வரதட்சணை கேட்டுன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டுங்கிறது வந்து கேஸ் நடந்ததுங்கன்னா நிச்சயமாக அது ரெக் கேஸ் ரெக்கார்டில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கையில் திருப்பி மெயின்டெனன்ஸ் வரும்போது ஜட்ஜும் வந்து அந்த பெண்மணிக்கு ஜாதகமாக பணம் கேட்டாங்கங்கிறது மிகவும் கொடூரமானது. இப்போது இவர் இந்த இது மரண வாக்கு மூலம் மாதிரி எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த சூசைட் நோட்டை பேஸ் பண்ணி ஜட்ஜை உடனே வந்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் காட்டிலும் அந்த ஜட்ஜினுடைய நடத்தைகளை நிச்சயமாக ஆராய வேண்டும். அவர் பணம் நிறையா சேர்த்துருக்காரு, அந்த சேர்த்துருக்காங்கன்னா துட்டு வாங்குறான்னு அர்த்தம். அதை கவனிக்க வேண்டிய குற்றச்சாட்டு. அதாவது உடனே அவங்க மேலே கேஸ் போடணும்னு சொல்லனா கூட இந்த குற்றச்சாட்டை விசாரிக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அப்போ பணம் வாங்கிக்கிட்டு பண்ணுறோம்னு சொல்லி நீதித்துறையில் ஜட்ஜி சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா அதை விசாரிக்காம விடுறது நியாயம் கிடையாது. ஒன்று, விசாரித்து உண்மையிலே அவங்க வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கிட்டு சேர்த்துருக்காங்கன்னா, துட்டு வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அப்படி சேர்த்துருந்தாங்கன்னா கடுமையான நடவடிக்கை நம்ம நாட்டு சட்டத்தில் இருக்குது, அதுபடி எடுக்கணும். இது ஒரு பக்கம். நம் நாட்டில் இந்த மெயின்டெனன்ஸ் மற்ற பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள்லாம் இருக்கிறதுக்கு நம்மளுடைய சமூகம் ஒரு பேட்ரியார்கியல் சொசைட்டி, அதாவது ஆண் ஆதிக்கம் உடைய சொசைட்டின்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது ஆரம்ப காலத்தில் மிக அதிகமாக இருந்தது. இப்போ அந்தளவுக்கு இல்லைனாலும் இன்னும் சில இடங்களில் அது இருக்குது. அதனால் பாதிக்கப்படும் அப்பாவி மனைவிமார்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, மனைவியை வந்து இம்சை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழல் வரையில் தான் இந்த இந்த சட்டங்கள்லாம் வந்து விவாகரத்து விவாகரத்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. பட்டு அந்த மெயின்டெனன்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து சட்டங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்தது. ஆனால் அதை மிஸ்யூஸ் பண்ணி பல இடங்களில் அது நடக்குது. இது இவங்க கேஸ் போட்டால் நடக்குங்கிற தைரியத்தில் மிஸ்யூஸ் பண்ணுறதுனால இப்போ இது எனக்கு என்னுடைய கருத்துப்படி பொய் குற்றச்சாட்டு சொன்னார் என்ப சொன்னதாக நிரூபிக்கப்பட்டால் குற்றச்சாட்டு கூறியவர்கள் மீது எப்படி கிரிமினல் கேஸ் வந்து அரசாங்கமே நடத்துகிற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தால் தான் பொய் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுது. அதாவது சந்தேகத்திற்கு சந்தேகத்தின் பலனை, அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து விடுவிக்கிறது வேறு. அப்போ குற்றச்சாட்டு இருக்குது, அதை முழுக்க தீர்க்க முடியலைங்கிறது. பட் முழுக்க முழுக்க பொய்யான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து வஞ்சிப்பதற்காக, பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக செய்கிறது. அந்த மாதிரி கேஸுகளை வந்து அந்த குற்றம் சாட்டிய கணவன் மனைவியில் யாராக இருந்தாலும் பொய் குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டால், சந்தேகத்துக்கு இடமல்லாமல் பொய் குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டால் குற்றம் சாட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இப்போ இருக்குது. திருப்பி இவங்க அதுக்கு போ கேஸ் போட்டு, அதாவது என்னுடைய அதாவது மான நஷ்ட வழக்கு அந்த மாதிரி போட்டு எனக்கு இம்சை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது இதெல்லாம் கிடையாது. அதாவது சட்டமே வந்து இந்த கோர்ட் நேரத்தை வீண வீணடித்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சட்டம் கிரிமினல் குற்றச்சாட்டு கொண்டு வருவது தேவை. இது வந்து மனைவிக்கு மட்டும் சொல்ல, யாராக இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க பொய், புனையப்பட்டது, ஏமாற்று அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டால், ஏன்னா அதில் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட், ஏன்னா சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்க வேண்டும்லாம் சட்டம் இருக்குது. அது நியாயமானது. ஏன்னா அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாதுக்காக. அப்போ குற்றச்சாட்டே சொல்ல முடியாத போயிடுமேங்கிற வாதம் வரும். அதனால் என்னுடைய வாதம் என்னென்னா, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னா அது முழுக்க முழுக்க பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டால், புனையப்பட்டது, ஏமாற்றுன்னு சொல்லி கோர்ட்டு முடிவுக்கு வந்தது என்றால், அந்த பொய்யான குற்றச்சாட்டு செய்தவர்கள் எப்படி பெர்ஜுரி, அதாவது கோர்ட்டில் பொய்யான வாக்குமூலம் கொடுத்தவர்கள் என்று அதுக்கு கோர்ட்டே வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அது சில கேஸ்களை பண்ணால் சில கேஸில் விட்டுறாங்க. இந்த மாதிரி செயல்கள் எல்லா கேஸ்லையும் கோர்ட் வந்து பெர்ஜுரின்னு முடிவு பண்ணுறாங்கன்னா கோர்ட்டினுடைய கோ அதாவது கோர்ட்டில் பொய் சொல்லி அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது, பிரமாண பத்திரம் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிற சட்டத்தில் இடம் இருக்குது. அதே மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டால் அந்த பொய்யான குற்றச்சாட்டு சொன்னவர்கள் மீது கிரிமினல் குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற சட்டம் வந்தால்தான் ஆட்டோமேட்டிக்காக எடுக்கணும். இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க திருப்பியும் இப்போ இன்னும் ஒரு கேஸ், அது சிவில் கேஸாக இருக்கலாம், இல்லை கிரிமினல் கேஸாக இருக்கலாம், அப்படி அப்படி கொண்டு போக வேண்டியது. கேஸினுடைய சூழ்நிலை பொறுத்து அது மாறும். அவ எடுத்து கூட்டி பண்ணால் தான் நடக்கும். இல்லைன்னா பொய்யான குற்றச்சாட்டில் தண்டனை வாங்கிட்டு இருந்தாங்கனாலும் இருக்க வேண்டியது. பட் தண்டனை வாங்குறாங்கங்கிறது வந்து அப்போ நிரூபிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அது அது அந்த மாதிரி கேஸை நம்ம அதை முழுக்க முழுக்க பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குற்றவாளிக்கு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிர்ப்பாக சாட்சிகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குங்கிற மாதிரி போயிடுது. அது வந்து நம்ம அந்த மாதிரி இது வந்து பொய் குற்றச்சாட்டுன்னு சொல்லி குற்றம் சாட்டுறவங்களும் சொல்ல முடியாதுங்கிறத ஒத்துக்கிடுறாங்க. இந்த பொய் குற்றச்சாட்டு கேஸுகளை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி செய்வது நல்லது என்பது நம் கருத்து. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் லெவல்லே இந்த குடும்ப வன்முறை இந்த மாதிரி கேஸ் வரையில் வந்து தீர விசாரிக்காமல் எஃப்ஐஆர் போடக்கூடாதுங்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டே சில அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் அது மட்டும் பத்தாது. ஏன்னா இந்த கேஸை பொறுத்தளவுக்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இந்த பெண்மணி டெல்லியில் உள்ள ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த சட்டத்தின்படி அந்த பெண்மணிக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி முடியுங்கிறது ஒன்று. ஆனால் குழந்தை கொடுக்கணுங்கிறது நியாயமானது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கையில் இவ பொய் குற்றச்சாட்டை சொல்கிறாங்கிறது முதல்ல ஒரு கேஸ் நடந்திருக்கிறது தான் இவர் எழுதியிருக்கிறாரு. அதாவது அவர் தகப்பனார் இறந்தது ஷாக்கில் இவர் வரதட்சணை கேட்டு குடும்பப்படுத்தணும்னு சொல்லி பொய் சொல்லி அது கேஸில் குறுக்கு விசாரணையில் அவர் ஒத்துக்கிட்டா இல்லை அவருக்கு அவர் ஹார்ட் பேஷண்ட் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹார்ட் பேஷண்ட் இறந்ததே வந்து இவர் கேட்டார் சொல்லி ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்கிற அளவுக்கு அது இப்போ வந்து பெண்கள் குற்றச்சாட்டு சொல்கிறத விட வக்கீல்களே அதை எடுத்து கொடுத்து இப்படி போடலாம் அப்படி போடலான்னு போய் கேஸ் பார்க்குறோம், நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ அப்படி செய்யும்போது குற்றம் சாட்டியவரை விசாரிக்க வேண்டிய வருங்கிற மாதிரி சட்டம் இருந்தால்தான் இது குறைவதற்கு வாய்ப்பு என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை மற்ற வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.